உயிரற்ற என் நாவில் இவள் உயிரெழுத்தாய் வந்தாள். என் மெய் சிலிர்க்கும் வண்ணம் மெய்யெழுத்துக்கள் தந்தாள். உயிரும் மெய்யும் இணைந்தால் நான் என்பதை உணர்த்த இவள் உயிர்மெய் எழுத்தானாள். தாய்மடியில் தவழும் சேயுண்டு, இந்த சேயின் நாவில் தவழ்ந்த என் தாயவள். என் அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் என் பணிவு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தனக்கென தாயிருக்க தமிழ் தாயை தத்தெடுத்த பிள்ளை, அன்னை மொழியை அரியணை ஏற்றி அழகு பார்த்து செந்தமிழை செம்மொழியாக்கி சீர் சேர்த்தவர். புத்தி மறந்த தமிழர் நெஞ்சில் பரா சக்தியாய் உதித்த சூரியனே, உனது பேனாவிலிருந்து சிந்தியது மையும் அல்ல, அது பொய்யும் அல்ல, அது கொதித்து எழுந்த தமிழரின் குருதி, அவன் நெஞ்சில் இருந்த உறுதி. கலைஞரால் தலை நிமிர்ந்த தமிழகம் என்று அனைவரும் பேசுகிறோம். ஆனால் கலைஞரால் தலை குனிந்தது இந்த தமிழகம் என்று சொல்லும் கூட்டமும் உண்டு. நான் ஒப்புக்கொள்கிறேன், அவர் தலைகளை குனிய வைத்தார். எதற்காக? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா, மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா என்று நான் சொல்ல, அவரே சொன்னது. இப்படி ஆண்டாண்டு காலமாக ஆளும் வர்க்கத்தின் ஆதிக்கத்தால் கல்வி மறுக்கப்பட்ட கைகளில் புத்தகத்தை கொடுத்து, இன்று இதை தலைகுனிந்து படி, நாளை இந்த உலகம் தலை நிமிர்ந்து உன்னை பார்க்கும் என்று அடங்கி ஒடுங்கி இருந்த தமிழினத்தை தலை நிமிர வைத்தவர் கலைஞர் என்று சொன்னால் அது எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் மிகையாகாது. 1956இல் பெண்களுக்கான சொத்துரிமை மசோதாவை அம்பேத்கர் கொண்டு வந்த போது அது தோல்வியடைந்தது. அப்போது அவர் சொன்னார், எங்கோ ஒரு தலைவன் பிறப்பான், அவன் எப்பாடுபட்டாவது இச்சட்டத்தை நிறைவேற்றியே தீருவான் என்றார். ஆண்தான் வாரிசு என்று மட்டுமே பேசப்பட்ட பூமியில் பெண்களும் வாரிசுதான் என்று கூறி இந்தியாவிலேயே முதல் முறையாக 1989ஆம் ஆண்டு பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை உண்டு என்ற சட்டத்தை அமல்படுத்தியவர். பெண் என்றாலே குனிந்த தலை நிமிராமல் நடக்க வேண்டும் என்ற காலத்தில் அதே பெண்களுக்கு அரசு வேலைகளில் 30%, உள்ளாட்சி தேர்தலில் 33% இடஒதுக்கீடு கொடுத்து அன்று சட்டமன்றங்களில் பெண்களின் குரல் ஒலித்தது தொடங்கி இன்று இந்த அவையில் இந்த குரல் ஒலிப்பது வரை விடை போட்டது கலைஞர் என்னும் சகாப்தம். அவர் மூட நம்பிக்கைகளை எதிர்க்கும் நாத்திகர் தான். ஆனால் நான் சொல்கிறேன், அவர் தமிழ் தாயை வணங்கிய ஆத்திகன். நாத்திகம் ஆத்திகம் அனைத்தையும் தாண்டி தாயை சிறந்த கோவிலும் இல்லை என்பதற்கிணங்க உலகிலேயே ஒரு மொழிக்காக கட்டப்பட்ட கோயில் 1993ஆம் ஆண்டு கலைஞர் காரைக்குடியில் கட்டிய தமிழ்தாய் கோவில். இன்ஸ்டாகிராமும் வாட்ஸ்அப்பும் இல்லாத காலத்திலே உலகமே திரும்பி பார்த்த வரலாற்று நிகழ்வு 2010ஆம் ஆண்டு கலைஞர் அரங்கேற்றிய செம்மொழி மாநாடு. 200 திரைப்பட பாடல்களை விரல் நுனியில் வைத்திருக்கும் நமக்கு 2 அடி திருக்குறளை மனப்பாடம் செய்வது கடினம். ஆனால் அரசு பேருந்துகள், அலுவலகங்கள், பாடப்புத்தகம் என பார்க்கும் இடங்களில் எல்லாம் திருக்குறளை பொறித்து கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் புயல் மழை ஏன் சுனாமியையே எதிர்த்து நின்று அணுவை துளைத்து ஏழ்கடல் புகுத்தி குறுகத்தரித்த குரல் கொடுத்த வள்ளுவன் புகழை வானுயர வைக்க 133 அடிக்கு சிலை வைத்து அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர். அரசியல் வாழ்வில் ஒரு தலைவனாக அவரை விமர்சித்து எழுதப்பட்ட எழுத்துக்களை விட ஒரு தமிழனாக அவரை அன்னார்ந்து பார்த்த கழுத்துக்களே அதிகம். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தமிழத்தில், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தமிழிடத்தில் வார்த்தைகளால் வன்முறையை அனுபவித்தவர்களுக்கு திருநங்கை திருநம்பி என்று பெயர் கொடுத்து எங்கள் தமிழ் எந்த உயிரையும் இழிவுபடுத்தாது என்று உலகிற்கு சொன்னவர். இது தவிர மனிதனை மனிதனே இழுத்து செல்லும் அவலத்தை நிறுத்தியது, இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண்களை காவல்துறையில் நியமித்தது, எண்ணற்ற தொழில் நிறுவனங்களை தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்தியது. சமத்துவம் என்றால் எல்லோரையும் சமமாக நடத்துவது அன்று, அது எல்லோருக்கும் சம வாய்ப்பு அளிப்பது என்று முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு பாதை போட்டு கொடுத்தது வரை இன்னைக்கு சமத்துவம், சமூக நீதி, ஒதுக்கீடுன்னு யார் வேணா பேசலாம். ஆனா விதை அவர் போட்டது. சிலர் பேசுவதற்காக மேடையை எதிர்பார்த்த காலத்தில் இவர் பேசுவதற்காக அந்த மேடையை எதிர்பார்த்து காத்திருக்குமா? கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது என் தமிழாக இருக்கட்டும் என்று தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ் தமிழினம் தமிழர் என்று தமிழுக்காகவே வாழ்ந்த அந்த மாமன்னனின் வாழ்வு நூற்றாண்டல்ல, அதை தாண்டிய சகாப்தம். தமிழர்களே தமிழர்களே என்ற அந்த கர்ஜனை குரலுக்கு இனி முற்றுப்புள்ளிதான் என நினைத்தவர் மத்தியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்ற குரல் அங்கு துவக்க புள்ளியிட்டது. இது எங்கள் பாணியில் சொன்னால், பேர தூக்க 4 பேரு, பட்டத்தை பறிக்க 100 பேரு, குட்டி சவத்தை எட்டி பார்த்தா உசுர கொடுக்க கோடி பேரு, பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால், பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான். எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உரமாகுவான். தலைவா, சரித்திரத்திற்குத்தான் அழிவு, உன் சரித்திரத்திற்கு அல்ல. சென்று வா தமிழனே, நமது தமிழை காக்க உனது தலைமுறை நாங்கள் இருக்கிறோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழினம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அன்பே எங்கள் உலக தத்துவம். வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது என் தமிழாக இருக்கட்டும் என்றும் தமிழுக்காக நான் ரா. சுதர்சனா.